யாருக்கெல்லாம் அவரிப்பொடி ஒத்துக்கலையோ அவங்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. 100க்கு 100% உங்கள் முடியை நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். நீங்கள் தலையில் அப்ளை பண்ண அரை மணி நேரத்தில் உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக கரு கருன்னு மாறிடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க, இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட்ஸ், அந்த முக்கியமான பொருள் என்ன அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு டிகாஷன் தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு நான் வந்து இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம இதில் வந்து ஃபஸ்ட்டு சேர்க்க போகிறது என்னன்னா நெல்லிக்காய் பொடி தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடியை மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூடவே சேர்க்கறது என்னன்னா டீ தூள் தாங்க. நார்மல் டீ தூள், மசாலா டீ தூள் கண்டிப்பாக சேர்த்துக்காதீங்க. நார்மல் டீ தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு இன்க்ரீடியன்ட் சேர்ந்து நல்லா கொதிச்சு சுண்டி வரட்டும். நமக்கு ஒரு அருமையான கலர் கிடைக்கும். இதில் நீங்கள் டீ தூள் மட்டும் சேர்த்திங்கன்னா ஒரு ப்ரௌன் கலர் கிடைக்கும். இதே நம்ம நெல்லிக்காய் பொடியும் சேர்த்து இதில் வந்து டிகாஷன் ரெடி பண்ணும்பொழுது ஒரு எக்ஸலண்ட்டான கலர் நல்லா கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்பாகவும் இருக்கும் இந்த கலர். பொங்கி ஊற்றிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் நல்லா கொதிச்சு சுண்டி வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம வடிகட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம் இதை. இப்போ நம்ம இந்த டிகாஷனை வந்து வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம டீ தூள் மட்டும் போட்டு டிகாஷன் ரெடி பண்ணுறதுக்கும் இதில் வந்து நெல்லிக்காய் பொடியை சேர்த்து நம்ம டிகாஷன் ரெடி பண்ணுறதுக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கும். பாருங்கள், கலர் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நமக்கு டிகாஷன் ரெடி ஆச்சு. ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சிருக்க டிகாஷன் எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிட்டேன். இப்போ இந்த டிகாஷனில் வந்து ஒரு பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஆட் பண்ண போகிற பொடி என்ன அப்படின்னா அவரி பொடி தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் அவரி பொடி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஹேருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் இன்னும் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். கன்சிஸ்டன்சி திக்காக இல்லை அப்படின்னா நம்ம இன்னும் ஒரு ஸ்பூன் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த கலந்து வச்சிருக்க அவரி பொடியை அப்படியே எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறதில்ல. இதில் வந்து இன்னொரு முக்கியமான, ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி தரக்கூடிய ஒரு பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். ஆனால் இப்போ ஆட் பண்ண போகிறது கிடையாது. நம்ம வந்து இதை ஓவர் நைட் மூடி வைக்க போகிறோம். இந்த அவரி பொடியை மூடி வச்சுட்டு அப்புறமேட்டு எடுத்து தான் நம்ம இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். அடுத்த நாள் தான் இதை அப்ளை பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் தாராளமாக நீங்கள் அவரி பொடியை அப்ளை பண்ணலாம். நல்ல ரிசல்ட் நமக்கு 100க்கு 100% நமக்கு நல்லாவே கிடைக்கும். இந்த மெத்தடை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தேவைப்பட்டால் இன்னும் ஒரு ஸ்பூன் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ரொம்ப லிக்விடாக இருக்கிறதுனால இதில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நமக்கு நாளைக்கு நல்லா ஊறி வரும்பொழுது கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பாருங்கள், நல்லா ஒரு க்ரீன் கலரில் இருக்குது. இப்போ கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. ஏன்னா நாளைக்கு இங்கே கொஞ்சம் திக்காகவும் ஆகிடும் நமக்கு. இப்போ இதை வந்து நல்லா ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு டைட்டான மூடியாக போட்டு மூடி வச்சிருங்க. இது ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமே நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்படியே உங்களுக்கு ஓவர் நைட் வைக்க முடியல அப்படின்னா தாராளமாக நீங்கள் 5 ஹவர்ஸ் மட்டும் வச்சுக்கலாம். இப்போ நான் இதை வந்து ஓவர் நைட் தான் வச்சு எடுக்க போகிறேன். இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணி வச்சிட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாதாம் தாங்க எடுத்திருக்கோம். இந்த பாதாமை வச்சு ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ண போகிறோம். அந்த பொடியை வந்து நம்ம அந்த ஹேர் டையோட நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுக்காக இந்த பொடியை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
கரெக்டாக 10 பாதாம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த 10 பாதாமையும் நம்ம வறுத்து நல்லா பொடி பண்ண போகிறோம். அதாவது வறுக்கிறதுனா சாதாரணமாக இல்லை, நல்லா கருகருன்னு மாறுற அளவுக்கு இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு வறுக்க வறுக்கவே தெரியும், லைட்டாக அதில் வந்து வெடிப்பு வந்தாலே நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். நல்லா வறுக்க வறுக்க நல்லா ஒரு பிளாக் கலரில் கறிக்குட்டை மாதிரி ஆயிருங்க. அந்த மாதிரி நீங்கள் ஆனதுக்கு அப்புறமேட்டு இதை எடுத்து மிக்சியில் போட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் வறுக்கும்போது நல்லா கருப்பாக இதை வந்து வறுத்தெடுக்கணும். சும்மா லைட்டாக வறுத்து எடுத்துட்டு நம்ம வந்து ஆட் பண்ணோம்னா ரிசல்ட் நல்லா கிடைக்காது. அதனால் நல்லா கருகருன்னு இதை வந்து வறுத்தெடுக்கணும். இப்போ நம்ம பாதாமை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த பொடி அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து ஓவர் நைட் வச்சாச்சு இல்லையா, அந்த ஓவர் நைட்டுக்கு அப்புறம் நம்ம ஹேர் டையை எப்படி வந்திருக்கு அப்படின்னு எடுத்து பார்க்கலாம். இப்போ எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம அவரி பொடியை மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம் டிகாஷனோட, இந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலரில் நமக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பொடி தாங்க ஆட் பண்ண போகிறோம். அதாவது பாதாம் வந்து பொடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அந்த பொடியை தான் பாதாம் நல்லா வறுத்துட்டு எடுத்து வச்ச பொடியை தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து 10 பாதாம் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. பாதாம் வந்து அரைக்கும் பொழுது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஆயில் பசை வரும் நமக்கு. ஒரு 10 பாதாம் அரைச்சாதான் உங்களுக்கு நல்லா அரைக்க முடியும். இல்லைன்னா 1 2 போட்டால் நீங்கள் அரைச்சி எடுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் கூடையே போட்டு நீங்கள் வறுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஹேர் டை பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா பார்க்குறதுக்கு ஒரு மை மாதிரி இருக்குது இந்த ஹேர் டை. ஹேர் டை பாருங்கள் என்ன மாதிரி நமக்கு வந்திருக்கு, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு பிளாக் கலரில் வந்திருக்கு. உங்களுக்கு 100க்கு 100% அருமையான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாயிலே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். வேறு எதில் ப்ரிப்பேர் பண்ணாலும் நமக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கவே கிடைக்காது. அதேமாரி ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு டிகாஷன். அந்த டிகாஷனில் நம்ம என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா டீ தூளும் அப்புறமேட்டு நெல்லிக்காய் பொடி மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அது ரெண்டையும் கண்டிப்பாக நீங்கள் சேருங்க. அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு கலர் கிடைக்கும். நம்ம முடியிலையும் நல்லா பிடிக்கும். அவரி பொடி நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணுறவங்க ஒரு சிலருக்கு வந்து ஒத்துக்காமலும் போகிறது உண்டு. அந்த மாதிரி ஒத்துக்காதவங்க இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி அரிப்பு இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. முகம் கருக்கிறது இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் நமக்கு பண்ணாது இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது. பாருங்கள் எப்படி இருக்குது ஹேர் டை.
ஆனால் கண்டிப்பாக ஓவர் நைட் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு கலர் சேஞ்ச் ஆகி நமக்கு வரும். இதில் பாதாம் நம்ம சேர்க்கும்பொழுது நம்ம முடியை வந்து நல்லா கருகருகருன்னு மாற்றி கொடுக்கும், நல்லா கருகருன்னு வளர வைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம முடியில் கலர் நல்லா பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹேர் டையை கொஞ்சம் கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள்.
இந்த ஹேர் டையை நீங்கள் தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அரை மணி நேரம் அல்லது 1 மணி நேரம் கூட நீங்கள் விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அது நார்மல் வாட்டரில் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அவரி பொடி நிறைய பேத்துக்கு ஒத்துக்காது. அப்படி ஒத்துக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த ஹேர் டையை ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. முகம் கருக்கிறதோ அல்லது தலையில் வந்து அரிப்பு வரதோ இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. ஆனால் ஆல்ரெடி நீங்கள் வந்து எந்த ஹேர் டையும் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் முடியில் நல்ல ரிசல்ட் தெரியும். நீங்கள் கெமிக்கல் ஹேர் டை அப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக தான் ப்ராசஸ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று.